உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ வரும்னு உங்களுக்கு தெரியாது. ஏன் யாருக்குமே தெரியாது. நீங்கள் திடீர்னு உங்களோட வாட்ஸ்அப்பில் வர்ற ஒரு வாண்டட் மெசேஜும், இல்லை சடனாக டீ கடையில் நிற்கும்போது பஜ்ஜு சாப்பிடும்போது பார்க்குற அந்த பேப்பரில் வர்ற ஒரு வாண்டட் அட்வர்டைஸ்மெண்ட்டோ, இல்லை திடீர்னு ஒருத்தர் அந்த கம்பெனியில் எனக்கு ஒருத்தர் தெரியும்பா, உங்கள் ரெஸ்யூம் கொடுங்க, நான் கொண்டு போய் கொடுக்குறேன், முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாமே உங்களுக்கு இயற்கை உருவாக்கி கொடுக்குற வாய்ப்புகள் தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நம்முடைய முன்னேற்றம் தொடர்பான சில விஷயங்களை நம்ம கவனிச்சுட்டே இருக்கணும். எந்த ஒரு விஷயமும் நம்மளை தேடி வரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இயற்கை நமக்காக உருவாக்கி கொடுக்குற வாய்ப்பாக நீங்கள் பார்க்க பழகிக்கணும். எந்த இன்டர்வியூக்கு போனாலும் உங்கள் ரெஸ்யூமை நீங்கள் யார்கிட்ட கொடுத்தாலும் யாருக்கு அனுப்பினாலும் அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு ஒரு பத்து சதவீதமாவது வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நூறு சதவீதம் நீங்கள் நம்பணும். அப்போது இந்த மாதிரி உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் தொகுப்பு தான் உங்களுடைய கேரியர் ஜேர்னி. இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் தான் உங்களை செதுக்கி செதுக்கி அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது அப்படின்ற ப்ராக்டிக்கல் உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்போதுமே உங்களை சுற்றி உங்களை நோக்கி வரக்கூடிய வாய்ப்புகளுக்காக நீங்கள் தொடர்ந்து கண் கொத்தி பாம்பாக காத்துக்கிட்டே இருக்கணும். எப்போ அந்த வாய்ப்பு யார் மூலமாக எதன் மூலமாக எந்த நேரமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் சரியான ஒரு பொசிஷனில் போய் உங்களோட திருப்தியோடு போய் உட்கார்ற வரைக்கும் உங்களை சுற்றி வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். இது உங்களுக்கு பழக்கமாகணும். ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணுறது அப்படின்றது, இந்த இடத்துல நான் வாய்ப்புன்னு சொல்கிறது உங்கள் ரெஸ்யூம் ஃபார்வர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை உங்கள் முன்னேற்றத்துக்கான ஒரு விஷயம் செய்யக்கூடியதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு தான். அப்போ எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய முன்னேற்றம் படிப்படியாக அந்த மேல் தளத்தை நோக்கி நகர்ந்து போகும். உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இயற்கை உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கவே முடியாது. அப்போ உங்களை சுற்றி இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து நீங்கள் கவனித்த வண்ணம் இருக்க வேண்டும். முன்னேற்றம் என்பது வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதுதான்.